வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஐநூற்றிற்கும் மேற்பட்ட டாக்ஸி ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் தங்களது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட அரசு அடையாள அட்டைகளை திரும்ப மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு. சமவெளி பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகளை அழைத்து வந்து பேக்கேஜ் என்ற முறையில் அனைத்து சுற்றுலா தலங்களுக்கும் ரெட் டாக்ஸி, ஓலா, உபேர் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் பயணிகளை அழைத்துச் செல்வதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் உடனடியாக கார்ப்பரேட் நிறுவனங்களின் வாகனங்களை நீலகிரி மாவட்டத்தில் அனுமதிக்கக்கூடாது என்று நீலகிரி மாவட்ட அனைத்து சுற்றுலா ஓட்டுநர்கள் வாகன ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றை அரசுக்கு திரும்ப அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. கார்ப்பரேட் நிறுவனங்களின் வாகனங்கள் red taxi, Ola, Uber, go taxi, make my trip, Savari ஆகிய வாகனங்கள் டிராப் மட்டுமே செய்ய வேண்டும். இங்குள்ள சுற்றுலா தலங்களுக்கு கார்ப்பரேட் நிறுவன வாகனங்கள் செல்ல அனுமதிக்கக்கூடாது. நீலகிரி மாவட்டத்திலிருந்து எந்த சுற்றுலா பயணிகளும் ஏற்றிச் செல்லக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி தங்களது குடும்பத்துடன் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் திரும்பித் தரும் வகையில் ஐநூற்றிற்கும் மேற்பட்ட டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் தங்களது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட அரசு அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டைகளை திரும்ப மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன் தலைமையில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சுற்றுலா வாகன ஓட்டுநர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் ஆலோசனைக் கூட்டம் நடத்திய பிறகு நடவடிக்கை எடுப்பதாக கூறியதைத் தொடர்ந்து சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் கலைந்து சென்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.